உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆக்சுவலா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கர்ணம் அப்படின்னா என்னது சார் அது?
நம்மளுக்கு துன்பமான விஷயங்கள் வரும்போதெல்லாம் நமக்கு சமன் செய்யும் அப்படின்றதுக்காக தான் அந்த வார்த்தையை கரணம் தப்பினால் மரணம்.
ம். ம்.
இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்மளை காப்பாற்றுறது முதல் விஷயம் வந்து குலசாமி தான்.
ம்.
ஒரு வகையில் நம்மளுக்கு கரணநாதனும் குலசாமி தான். ஒரு முக்கியமான பங்களிப்பு இந்த கரணம் அப்படின்ற விஷயத்துக்கு உண்டு. இந்த ஒரு கிரகம், இந்த ஒரு தெய்வம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எதையுமே வாழ்வியலில் ரொம்ப ஈஸியாக கடந்து போய் அந்த வெற்றிக்கான இலக்கை அடைஞ்சிடலாம். அதுதான் அந்த சூட்சுமம்.
ஓகே. ம். ம்.
வெற்றி வேணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு நினைக்கிறவங்க இந்த கரணநாதனை ரொம்ப கெட்டியமாக பிடிக்கணும்.
இந்த கர்ணத்தை.
இப்போ இந்த செவ்வாய் ஒருத்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துக்குது அப்படின்னும் போது, அப்போ ரெண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்.
ம்.
அப்போ அந்த தனம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த கரண அதிபதியான செவ்வாய் பகவான் அவருக்கு உபயோகமாக இருப்பார். இந்த பாலவ கரணத்தை சேர்ந்தவங்க அவசியம் குலதெய்வத்தை அவசியம் கும்பிடணும்.
ம். ஆ.
அதே மாதிரி புலி தோல் போற்றிய சிவன் அவரை வழிபடும் போது உங்களுக்கு ரொம்ப மேன்மையான நிலை இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு பதில பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட பாலாறு வேலாயுதம் சாமிகள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? சொல்லுங்கம்மா.
ஆஹ் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், கர்ணம் தப்பினா மரணம் அப்படின்ட்டு. ஆக்சுவலா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கர்ணம் அப்படின்னா என்னது சார் அது?
இல்லை, பெரும்பான்மை மக்களுக்கு தெரியும்.
ஆ.
அதை பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தி தான் இருக்காங்க. இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட மக்களுக்கு இது முழுமையாக போய் சேரணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம இதை பற்றி பேச போகிறோம்.
ம். Okay sir.
கரணம் தப்பினால் மரணம்ன்றது அது ஒரு வாக்கு, அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்றதுக்காக சொல்கிற விஷயம்.
ம். ஓகே.
அப்போது அந்த மரணத்தை கூட ஓரளவுக்கு தள்ளி வைத்து ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கும். அதை மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள், மரணத்தை ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கையின் நிகதி.
ம். ம். ஆமா. ம்.
அந்த ஒப்பான கண்டங்கள், அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்மளுக்கு துன்பமான விஷயங்கள் வரும்போதெல்லாம் இது ஈடு கொடுக்கும், நமக்கு சமன் செய்யும் அப்படின்றதுக்காக தான் அந்த வார்த்தையை கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ஓகே.
ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்மளை காப்பாற்றுறது முதல் விஷயம் வந்து குலசாமி தான், குலதெய்வம் தான்.
ஓகே. ம். ஆமா. ம்.
ஒரு வகையில் நம்மளுக்கு கரணநாதனும் குலசாமி தான்.
ம்.
குலசாமிக்கு நம்ம எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணுவோமோ அதே விஷயத்தை தான் கரணநாதருக்கும் செய்யணும்.
ம். ஓகே.
எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம். எல்லா ஜாதகத்துலையும் கரணநாதன் கரணம் பண்ணு போட்டிருக்கும்.
கர்ணம் கர்ணம். ம்.
நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க, நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு முக்கியமான பங்களிப்பு இந்த கரணம் அப்படின்ற விஷயத்துக்கு உண்டு.
ஓகே.
ஏன்னா பஞ்சாங்கம்ன்றது பஞ்ச அங்கம், அந்த விஷயம் முதல்ல.
ம். ம்.
பஞ்சபூதத்தான் நம்ம உடம்பாக இருக்குது, உலகமே இருக்குது.
ஆமா.
அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயம் இருக்குது.
ம்.
அதில் ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்றது தான் அந்த கரணம் அப்படின்றது.
ஓகே.
இதை எல்லாருமே பயன்படுத்தணும்.
ம்.
ஒவ்வொரு வாழ்க்கையில் நம்ம பிறந்த மனித பிறவியாக வந்துட்டோம், நம்மளுக்குன்னு நல்ல நேரங்க காலங்களும் நடக்கும், துன்பமான சூழ்நிலையும் வரும்.
ம். துன்பமான ஆமா.
அப்போ அந்த துன்பமான சூழ்நிலையை ஓரளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கான விஷயத்தை தான் நிறைய சித்தர்கள் மகான்கள் அவ்வப்போது அவ்வப்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்களை குறிப்புகளை எல்லாமே ஓப்பன் சோர்ஸ் தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. யாரும் எதையும் மறைச்சி வைக்கல.
ம் ம்.
இப்படியெல்லாம் கலிகாலம் இருக்கும், இப்படியெல்லாம் துன்பங்கள் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி தான் ரிஷிகளும் மகான்களும் முனிவர்களும் அவ்வப்போது அவ்வப்போது இந்த உலகம் இப்படிலாம் இருக்க போகுது, அப்போ மனிதன் இப்படிலாம் வாழணும், அப்போ அவனை சமன்படுத்துக்கான ஒரு சூழ்நிலை வேணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வகையில் வைத்திய முறை, மூலிகைகள், ஒரு வகையில் ஜாதகம், ஆன்மீகம், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம செம்மைப்படுத்துறதுக்கான விஷயத்தை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த கரணம் அப்படின்றது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அனைவருமே இதை பயன்படுத்தணும். ஒன்றும் இல்லை, கரணம் அப்படின்னு என்ன என்னன்னா ஒரு காரிய சித்துன்னு சொல்லுவோம். இப்போ நான் ஒரு விஷயத்துக்கு ஒரு எக்ஸிட் பண்ண போகிறேன், எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஐயா ஒரு முக்கியமான தொழில் ஆரம்பிக்க போகிறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன், கடை வைக்க போகிறேன், இல்லை அடுத்த கட்ட படிப்புக்கு போக போகிறேன், ஏதோ ஒரு விஷயம் லைஃப்பில் அடுத்த கட்டமாக நீங்கள் போகிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கும்.
ம். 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 ஆமா.
அப்போ அந்த முயற்சி வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு இந்த கரணம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்.
கர்ணம். ம்.
இந்த ஒரு கிரகம், இந்த ஒரு தெய்வம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எதையுமே வாழ்வியலில் ரொம்ப ஈஸியாக கடந்து போய் அந்த வெற்றிக்கான இலக்கை அடைஞ்சிடலாம். அதுதான் அந்த சூட்சுமம்.
ஓகே. ம். ம்.
வெற்றி வேணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு நினைக்கிறவங்க இந்த கரணநாதனை ரொம்ப கெட்டியமாக பிடிக்கணும்.
இந்த கர்ணத்தை. ஓகே.
அந்த தெய்வத்தை இருக்க பிடிக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மரணத்துக்கு ஒப்பான துன்பமோட குறைஞ்சி நம்மளுக்கு நன்மையான விஷயத்தை கொடுக்குன்றது தான் இந்த கரணம் அப்படின்றதுக்கான விஷயங்களே.
ம். ஓகே சார், இப்ப கர்ணத்தை பத்தி இவ்ளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க, இதுல வகைகள்லாம் ஏதாவது இருக்கா?
இல்லை, மொத்தம் பதினோரு கரணங்கள் உண்டு.
ஓகே.
அதுக்கு ஒவ்வொரு சிம்பிள் உண்டு, ஒவ்வொரு தெய்வம் உண்டு, அதுக்கு நிறைய வரைமுறைகள் உண்டு.
ம்.
இது எல்லாமே நம்மளுக்கு மக்களுக்கு எளிமையான முறையில் தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
எல்லா நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா இதை பற்றி நிறைய விவரங்கள் இருக்கும், நிறைய தகவல்கள் கொட்டி கிடக்குது.
ஓகே.
ஆனால் அங்கே பயன்படுத்தணும், என்னுடைய இம்பார்ட்டன்ட் மக்களுக்கு தெரியணும்.
ம். ம். ம்.
குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இந்த கரணநாதனை பற்றி அதிகமாக பேசின்னு இருக்காங்க.
ஆமா.
இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக மக்களுக்கு போய் சேரணும்.
ம்.
இந்த பதினோரு வகையிலையும் எல்லா ஒவ்வொரு யாராவது ஒரு ஜாதகம் ஒரு அந்த ஒரு ஒரு கர்ணத்தை பிறந்திருப்பாங்க.
ஆ.
இது யாருமே இது வரைக்கும் எல்லாருமே பிறந்திருப்பாங்க.
ம். ம்.
அதை நம்ம எதுக்கு அந்த விஷயங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த வெற்றிக்கான விஷயம் ஒன்று.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குல தெய்வத்துக்கு இணையான ஒரு விஷயம் இது.
விஷயம். ஆமா.
அப்போது நம்ம வாழ்க்கையுடைய முக்கியமான அங்கம் இதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் போது அவ்வப்போது அவ்வப்போது நமக்கு தேவையான வெற்றிகளை நம்ம ஈஸியாக வந்து கேப்சர் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
விஷயம் தெரிந்த மனிதர்கள் எல்லாருமே இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ஃபாலோ பண்ணுவாங்க.
அவங்களுக்கான விஷயங்கள். இப்போ ஒருத்தர் புலி சின்னத்தையே தொடர்ந்து பயன்படுத்தி வர்றாருன்னா நம்ம புரிஞ்சிக்கலாம்.
ம்.
நாங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவோம்.
ஓகே.
இப்போ இந்த சின்னத்தை அவர் பயன்படுத்துகிறாரா, அப்போ இவர் இந்த இந்த கரணத்தை ஓகே பிடிச்சிட்டாரு, அப்போது அதை இயக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ. இந்த காரணம். ஓகே. ஆ.
குதிரை படம் ஒருத்தர் வச்சுருக்காரா, ஓகே அவர் இப்போ இந்த விஷயத்தை இயக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அப்போ அவங்க ஜாதக ரீதியாக உள்ளே போய் பார்த்துட்டு அவங்களுக்கான கரணம் எது, அந்த கரணநாதன் யார், அதுக்கான விலங்கு எது, அதுக்கான சின்னம் எது, அதுக்கான பொருட்கள் எதுன்னு சொல்லிட்டு அவங்க அதை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதை செயல்படுத்தும் போது வெற்றிக்கான விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்குது.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
நிறைய போராடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதுக்கு ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள் சித்தர்கள் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு கரணநாதன் உண்டு, அதுக்கு அதிபதி உண்டு, ஒரு தெய்வம் உண்டு, பொருட்கள் உண்டு.
அதிபதி வந்து ஓகே.
இதை நம்மளுக்கு வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த போகிறோன்றதான் இங்கே விஷயம்.
ம். ம்.
ஏன்னா இங்கே வந்து அந்த கரணநாதன் நம்ம ஜாதகத்தை நல்லா இருக்காரா முதல்ல பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஈஸியாகவும் டக்குன்னு அப்ளை பண்ணி ஒரு ஆக்டிவேஷன் பண்ணக்கூடாது. எந்த விஷயத்தையுமே ஒரு ஆர்வத்தில் போய் நான் ஆக்டிவேஷன் பண்ணுறேன் அப்படின்னா அது நம்மளுக்கு நல்லா இருக்கும்போது நல்ல பலனை கொடுத்துரும்.
ஓ. ம்.
நீங்கள் நல்லா இல்லாத போது உங்களுக்கு எதிரான பலனை கொடுத்துரும்.
ஓ.
கிரகத்தின் மூலியம் விஷயங்கள் அப்படி தான்.
ம்.
எல்லாருமும் பொதுவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு சில கோயில்களுக்கு எல்லாருமே காமனாக போகலாம்.
ம்.
ஒரு சில கோயில்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு போகும்போது ஓப்பனாக சொல்லுவாங்க, நான் அந்த கோயிலுக்கு போய்ட்டு வந்து ஒன்றும் நடக்கலை, எனக்கு பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னு.
நல்லது. ஆ. சரி, நடக்கல. கெட்டது தான் நடக்கும்.
காரணம் உங்களுக்கு அது அந்த சமயத்தில் ஜாதகத்தில் அது எதிரடியான விஷயமா இருக்கும். அதனால் அந்த கரணநாதனை இயக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும்.
ம். ம்.
அது சப்போஸ் ஆறு எட்டு பத்துல மறைஞ்சாலும் சரி, திரிசூன்யம் அடைஞ்சிருந்தாலும் சரி, முடக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு ஒரு சில விஷயங்கள் ஆல்டர்னேட்டிவ் இருக்குது.
ம். ம்.
அந்த ஆல்டர்னேட்டிவ் வச்சு பயன்படுத்தும் போது உங்களுக்கும் பலன் வந்து முழுமையாக கிடைக்கும்.
ஓகே. இப்போ இந்த கர்ணங்கள்ல பதினொன்னு சொன்னீங்க, பதினோரு வகைகள் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அது என்னென்னு விளக்க முடியுமா சார்?
இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வந்து இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு முதல்ல பார்க்கணும்.
ம்.
அவர் நல்லா இருக்காரா அப்படின்னு பார்க்கணும்.
ஓகே. ம்.
உண்மையிலே அந்த ஜாதகருக்கு இந்த பவகரணத்தில் யார் பிறந்தாங்களோ அவங்களுக்கான செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரோ அந்த பாவத்துக்கான பலனை கொடுப்பார் நல்லா இருந்தா.
ம். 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 ம்.
இப்போ இந்த செவ்வாய் ஒருத்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துக்குது அப்படின்னும் போது அப்போ ரெண்டாம் இடம்ன்றது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்.
ம். ம்.
அப்போ அந்த தனம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த கரண அதிபதியான செவ்வாய் பகவான் அவருக்கு உபயோகமாக இருப்பார். சப்போஸ் அவர் ஆறு எட்டு பத்தில் மறைஞ்சிருந்தாருன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த கரணநாதன் விஷயம் நம்மளுக்கு வேணும்.
ம்.
அதே நேரத்தில் அவர் எப்படியாவது இயக்கி ஆகணும்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும், இந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா நல்லா இருந்துச்சுன்னா அது சார்ந்த பொருட்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தணும்.
ஜாதகத்துல நல்லா இருந்தா. ம்.
இப்போ செவ்வாய்னா யார்? நம்ம சீருடை பணியாளர்கள் தான் செவ்வாய்.
சரி.
போலீஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, இவங்க எல்லாமே அந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் வரவங்க.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணணும், செவ்வாய் நல்லா இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கான செவ்வாய்க்கான உணவுப் பொருளை பயன்படுத்தலாம்.
அந்த வேலைகளை பார்க்கலாம்.
அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். நிறைய விஷயம் அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் செய்யலாம்.
ம்.
சப்போஸ் செவ்வாய் உனக்கு நன்மையாக இல்லை அப்படின்னும் போது அந்த செவ்வாய்க்கான பொருட்களை தவிர்த்திடணும்.
அந்த வேலைகளை பார்க்கலாம். ம்.
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஆனால் ரத்த தானம் கொடுத்துட்டு வரணும்.
ம்.
அதை நீங்கள் வேறு மாதிரி தான் பயன்படுத்தணும்.
ஆமா.
அந்த பொருட்களை நம்ம அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்குற விஷயத்தை எடுத்துக்கணும்.
ம்.
எந்த கிரகம் நம்மளுக்கு சரியில்லையோ அந்த கிரகத்துக்கான பொருட்களை நாம் தானம் செய்ய வேண்டும்.
ம்.
நல்லா இருந்தால் அதை முழுசாக பயன்படுத்தணும்.
ம்.
நம்மளை எவ்வளோ செவ்வாய் பற்றி என்ன நம்மளுக்கு தெரியுமோ எல்லாத்தையுமே பயன்படுத்தலாம்.
ம்.
துவரம் பருப்பு அதிகமாக சாப்பிட்லாம், துவரை எல்லாமே சாப்பிட்லாம். சப்போஸ் நம்ம செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ கோயிலுக்கு ஏதாவது துவரையை தானமாக கொடுக்கணும், நம்ம ரத்த தானம் கொடுக்கணும்.
ம்.
அப்போ சீருடை பணியாளர்களுக்கு உதவி செய்யணும், துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்யணும்.
உதவி செய்யணும்.
யூனிஃபார்ம் சர்வீஸில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்ணநாதன் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுவார்.
அவங்களுக்கு
நல்ல விதமாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார்.
ம். ம்.
நல்லா இருந்தாருன்னா ஒரு பிரச்சனை இல்லை. நல்லா இறைவனை போய் வணங்கிட்டு, ஐயா நல்லபடியாக காப்பாற்று ஐயா, முருகப்பெருமானை கும்பிட்டு நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு நல்லபடியாக நீங்கள் வழிபட்டு வரலாம், தவறு கிடையாது. ஆனால் இதை நீங்கள் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பக்கத்தில் உங்கள் ஊர்லேயே இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு ஐயா என் கிரகம் வலிமையாக இருக்கா இல்லையா, என்னுடைய கரணநாதன் எப்படி இருக்கார், என்ன டிகிரி வாங்கியிருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்காங்க.
ம்.
நல்லா இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க.
ம்.
நல்லா இல்லைன்னா அந்த பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க, ரத்த தானம் கொடுங்க.
ம்.
அந்த செவ்வாய்க்கு முக்கியமான விஷயமே ரத்த தானம் தான்.
ம்.
இதை பயன்படுத்தும் போது ஆக்சுவலாக உங்களுக்கு கருணாநாதன் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுவார், நன்மையான விஷயம் கொடுக்க ஆரம்பிப்பார்.
ம்.
அடுத்து பாலவ கரணம்.
ம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் வந்து புலி தான்.
ம்.
பகவான் யாரும் பார்த்தா ராகு படம் கிரகம். எந்த வழி தெய்வத்தை வழிபடணும்னா ஐயப்பனை வழிபடணும்.
ம்.
அப்போ இதே மாதிரி தான் அந்த கிரகம் இந்த ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எத்தனையாவது பாவத்தில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும், அவர் நல்லா இருக்காருன்னு பார்க்கணும். சரி, நல்லா இருந்தாருன்னா ஐயப்பன் கோயிலுக்கு தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம்.
ம்.
சரி, நல்லா இல்லை எனக்கு ராகு பகவான் நல்லா இல்லைன்னும் போது ஐயப்பன் கோயிலுக்கு சென்று ஒரு சில பொருட்களை தானமாக கொடுக்கணும்.
ம்.
அப்போ ராகுக்கான பொருட்கள் என்ன? உணவு வகைகளை பார்த்தோன்னா உளுந்து, இந்த மாதிரி உளுந்து வடை, மற்ற விஷயங்கள்.
ம்.
அதே மாதிரி மாற்று சமூகங்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்வது. அதே மாதிரி சபரிமலைக்கு வராங்க இல்லையா, பக்தர்கள் வராங்களே, அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்வது.
ம்.
இப்படி நீங்கள் உதவிகளை செஞ்சுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா கருணாதான் உங்களுக்கு ஐயப்பன் புலி சின்னம். அப்போ இந்த சின்னத்தை எப்படி பயன்படுத்தணும்? உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த சின்னத்தை உங்கள் ஆஃபீஸில் போட்டு மாட்டிக்கலாம், நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்கள் பேக்கில் வச்சுக்கலாம்.
ம்.
அப்போது கருணாதன் ஈஸியாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார்.
ம்.
நல்லா இல்லைன்னு சொல்லும்போது அதுக்கான பொருட்களை நீங்கள் தானம் கொடுத்துடணும்.
ம்.
எதையுமே நீங்கள் தானம் கொடுத்து செஞ்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வலிமையான விஷயமா மாறிடும். தானம் கொடுக்காம இப்போ கெட்டு போயிடுச்சு, கருணாதன் ஒருத்தர் கெட்டு போச்சு அப்படின்னும் போது அவர் உண்மையிலே ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது அவர் இடர்பாடு வருமானா கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா.
ஒரு திருப்தியான மனநிலை அவர் போயிட்டு வர முடியாது. ஏன்னா உங்களுக்கு கருணாதன் அங்கே கெட்டு போயிட்டாரு, தேவையில்லாத இடத்துல போய் உட்காந்துருக்காரு.
ம்.
அப்போது அதுதான் சொல்கிறோம், நல்ல பக்கத்தில் இருக்க ஜோசியிட்ட போயிட்டு உங்கள் மெயினாக அந்த கருணாதன் எப்படி இருக்காரு, அதுக்கான அதிபதி யார்.
ம்.
இப்போ நம்ம அதிபதியை சொல்கிறோம், அதுக்கான சின்னங்களை சொல்கிறோம், மிருகத்தை எல்லாத்தையுமே சொல்கிறோம்.
சின்னங்கள சொல்றோம். ஆமா.
குறிப்பாக இது என்ன விஷயம்னு சொன்னால், இது சார்ந்த அந்த மிருகத்தை நம்ம வதை செய்யக்கூடாது.
ம்.
முக்கியமான விஷயம் இது எல்லாத்துலேயுமே விஷயம் என்னென்னா, இந்த எந்தெந்த மிருகம் இதில் சம்மந்தப்படுதோ அந்தந்த மிருகத்தை நீங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம். ம்.
வாழ்க்கையில் அதை மாதிரி சிறு சிறு தொந்தரவு பண்ணிங்கன்னா கருணாதான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடுவார்.
ம். ஓ.
ஆனால் இதில் கொஞ்சம் கவனமாக செயல்படுத்தணும். ஆனால் வெற்றிக்கான பல சூட்சங்கள் அடங்கியிருக்கு.
ம்.
ரொம்ப எளிமை தான், காம்ப்ளிகேட்லாம் கிடையாது.
ம்.
நல்லா இருக்காரா இல்லையா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
நல்லா இருந்தால் நல்லா உளுந்த வடை சாப்பிடுங்க, மாற்று சமூகத்தோட ரொம்ப நெருக்கமாக இருங்க, இணக்கமாக இருங்க, எல்லாம் செய்யுங்க. நல்லா இல்லையா அதை அப்படியே ஆப்போசிட்டாக பயன்படுத்தி மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க.
ம்.
அந்த மாற்று சமூகத்துக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. ஐயப்பனை போயிட்டு இந்த மாதிரி உதவிகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஐயப்பனை போய் தரிசிக்கும் போது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வந்து கண்டிப்பாக ஏற்படும். இந்த பாலவக்காரத்தை சேர்ந்தவங்க அவசியம் குலதெய்வத்தை அவசியம் கும்பிடணும்.
ம். ம்.
இந்த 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 குறிப்பிட்ட கிரகம் இவங்களுக்கு மட்டும்தான் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஆனால் மிஸ் பண்ணக்கூடாது.
ஆ.
அதே மாதிரி புலி தோல் போர்த்திய சிவன், எப்படி ஐயப்பனை போய் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி புலி தோல் போர்த்திய சிவன் இருப்பார்.
ஆ. பார்க்குறீங்களோ? ம்.
அவரை வழிபடும்போது உங்களுக்கு ரொம்ப மேன்மையான நிலை இருக்கும்.
ம்.
இது ஒரு சூட்சமான விஷயம்தான். அதை ஆக்டிவேஷன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். பொருட்களை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்தணும்.
கவனமா பயன்படுத்தணும்.
இவ்வளோதான் விஷயம். ஆனால் வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்குமான்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமாக.
இது கௌலவ கரணம்.
ம்.
இதுக்கு வந்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான்.
ம்.
அதுக்கான மிருகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்றி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? வராகமூர்த்தியே வழிபடணும், வராகி தெய்வத்தை வழிபடணும். சரி, சனி பகவான் நல்லா இருக்கும்போது ஓகே, நீங்கள் அந்த வராகமூர்த்தியை போய் வழிபடுறீங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லை, ரொம்ப சிம்பிள் தான். அப்போது ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும்.
ம்.
இன்னும் குறிப்பாக பார்த்தா துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு செருப்பை தானமாக வாங்கி கொடுக்கணும். அப்போது இது போன்ற நிகழ்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போகிறதோ மற்ற பிரீத்தி செய்யறதோ மற்ற கோயிலுக்கு போகும்போது அது உங்களுக்கு சுபிட்சமான பலனாக மாறும்.
ம்.
இது தெரியாமல் நான் பாட்டுக்கு சனீஸ்வர பகவான் கும்பிட்டு இருந்தேன்னா உண்மையான அருள் கிடைக்குமான்னா கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து சரியான நிலைமை இருப்பார். ஏன்னா இந்த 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 க கர்ணத்துக்கு ஒட்டுமொத்த அதிபதியே இந்த சனீஸ்வர பகவான் தான்.
ம். ம். ம்.
கர்ணம்னாவே சனீஸ்வர பகவான் தான். ஆனால் கர்மகாரன் அவர். ஆனால் சாதாரண விஷயம் கிடையாது. இதை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்ல வரோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க, காலனியை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி கோயிலில் வேலை செய்வாங்க இல்லையா, துப்புரவு பணியாளர்கள் உள்ள நிறைய பேர் வேலை பண்ணுவாங்களா, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவ்வப்போது உதவி செய்யுங்க. ஏதாவது நீர் போர் தானம் செய்யுங்க. பொதுவாக வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் சனீஸ்வரன் அருள் பெறணும்னா இந்த ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் எல்லாத்துக்குமே போதும்.
ம்.
வேர்வை சிந்தி உழைக்கிற மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி எப்பப்பெல்லாம் செய்கிறீங்களோ அப்போது சனீஸ்வர பகவான் என்றைக்குமே ஒரு நன்மையை செய்வார், கெடுதி செய்ய மாட்டார்.
உதவி. அப்பப்ப.
அது இந்த இந்த காரணத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
பொதுவாகவே நான் சொல்ல வர்றது, உங்களுக்கு சனீஸ்வர பகவான் ஏழரை சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு சனீஸ்வர பகவான் அதை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க.
ம்.
அவர் நன்மை உங்களுக்கு செய்யணும்னு நினச்சா இது போன்ற பணியாளர்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யும்போது அவர் மனம் உணர்ந்து மனம் மகிழ்ந்து பல நன்மையான விஷயங்களும் கண்டிப்பாக கொடுத்தே தீருவார்.
கண்டிப்பா செஞ்சு கொடுத்தாரு. கண்டிப்பா கொடுத்தாரு.
அடுத்து தைத்துளை கரணம்.
ம்.
இதுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சின்னம் வந்து கழுதை.
அப்போது வந்து சுக்கிரன் யாராக இருக்காலும் நல்லா இருக்கோ அப்போல்லாம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை போய் பாருங்கள், மகாலட்சுமி தாயாரை போய் பாருங்கள்.
ம்.
இப்போ சென்னையில் இருந்தீங்கன்னா அடையாறில் இருக்கிற அனந்த பத்மநாப சாமி கோயிலை போய் பாருங்கள்.
அந்தந்த
கேரளா போயிட்டு அனந்த பத்மநாப சாமி பாருங்கள். சுக்கிரன் நல்லா இருக்கிற எல்லாருமே இதை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள்.
ம்.
நல்லா நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா நகையை நல்லா போட்டுங்க, சென்ட் அடிச்சுங்க, எல்லாமே பண்ணியங்க. சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். ஆக்சுவலாக நல்லா இல்லைன்னும் போது திருமணம் ஆகாத பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க.
ம். ம்.
உங்கள் வீட்டில் சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாங்கன்னா, குறிப்பாக பெண்களுக்கு தான் அந்த உதவி அதிகமாக செய்யணும்.
ம். ஓகே.
சுக்கிரன் வந்து அந்த மகாலட்சுமி தாயாரை திருப்திப்படுத்திட்டோம்னா, வறுமையாக இருக்கிற பெண்களுக்கு கல்வி சார்ந்த உதவித்தொகையோ திருமணம் சார்ந்த உதவிகளோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்யும்போது இந்த சுக்கிரன் உங்களை ஆக்டிவேஷன் ஆகிடுவார்.
ம். ம். ஓ.
அப்போ அவங்களுடைய பரிபூர்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதனால் நல்லா இருக்கும்போது அந்த பொருளை பயன்படுத்துங்க, நல்லா இல்லைம்போது அந்த பொருளை தானமாக கொடுங்க.
நல்லா இல்லாம தானமா கொடுத்துரும்.
அடுத்து கரசை கரணம்.
ம்.
இதுக்கான கிரகம் வந்து சந்திர பகவான்.
ம்.
சின்னம் வந்து யானை சின்னம். இதே மாதிரி தான் சின்னத்தை தாராளமாக பயன்படுத்துங்க. சந்திரனுடைய பொருள்களை எல்லாமே எடுத்துங்க. பால் உணவுப் பொருள் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. சந்திரன் இல்லை சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது எல்லா பொருளுக்கும் தானமாக கொடுங்க. ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. இந்த இன்னும் சொல்லப்போனால் வயதான தாயார்கள் பெண்மணிகள் இருப்பாங்க, வயசான பெண்மணிகள், அவங்களுக்கு தேவையான உதவி செய்யுங்க.
ம். ம்.
உங்கள் வீட்டில் அம்மா இருந்தாலும் நல்லபடியாக பார்த்துக்கங்க. சந்திரன் தான் அம்மா.
ஆமா.
அப்போ தாயாரை நல்லபடியாக பார்த்துக்கும் போது இந்த கரநாதன் உங்களுக்கு இது சரியில்லைன்னு நான் சொல்லாலும் கூட அது உங்களுக்கு ஈவன் ஆகிடும்.
ஈவன் ஆயிடும்.
அப்போது வயசானவங்களை மதித்து அதே மாதிரி பார்த்தா நிலவை பார்த்து வணங்கணும், பௌர்ணமி வழிபாடு பண்ணணும்.
ம். ம்.
அந்த பௌர்ணமி நாளில் இந்த பால் பொருட்கள் ஏதாவது பால்கோவாவோ இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த பொருட்களை நீங்கள் அன்றைக்கி தானமாக கொடுக்கலாம். இப்போ திருவண்ணாமலை நிறைய பேர் கிரிவலம் போகிறாங்க.
ம்.
உங்களுக்கு இந்த சந்திரன் உண்மையிலே அன்றைக்கி சரியில்லையா, அந்த நாளில் போயிட்டு கிரிவல நாளில் போயிட்டு சின்ன சின்ன இந்த பால் பொருட்கள் சார்ந்த உணவு எதுவாக இருந்தாலும் சரி, வெண்பொங்கல், எது தயிர் சாதம், எது எதெல்லாம் வெண்மையான பால் சார்ந்த பொருட்களோ அந்த பொருட்களை அங்கே வர சாதுக்களுக்கும் மக்களுக்கும் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த கருணாதன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார், நல்ல விஷயத்தை கொடுப்பார்.
ம். உங்களுக்கு ஆக்டிவேட்.